வணக்கம். இது பிரதான செய்தி அறிக்கை. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். குறைந்த வருமானம் பெறும் மக்களுக்கு வெளியான முக்கிய அறிவித்தல். வயலில் வேலை செய்து கொண்டிருந்த போது துயரம். மின்னல் தாக்கி விவசாயி சாவு. மட்டுவாகரையில் மழையுடன் மினி சூறாவளி, 12 வீடுகள் சேதம். உடன் அமலாகும் வகையில் அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைப்பு. ரணில் போன்றோரின் பொய்க்கதைகளை நம்ப வேண்டாம், சந்திரசேகரன் சாடல். கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழியில் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வு பணி ஆரம்பம். சிகிச்சை மறுக்கப்பட்டதால் உயிரிழந்த சிசு. தலவாக்கலை மிளகுச்சேனை தோட்டத்தில் மின்கசிவின் காரணமாக நேற்றிரவு தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதாக தலவாக்கலை போலீசார் தெரிவித்துள்ளனர். தோட்டத்தில் முதலாம் இலக்க தொடர் குடியிருப்பின் 5 வீடுகளின் கூரைகள் முற்றாக தீயினால் சேதமடைந்துள்ளது. இந்த நிலையில் குடியிருப்பில் வசிப்போரின் உடைமைகள் பெருமளவில் சேதமடைந்துள்ளதுடன் பாதிக்கப்பட்ட 5 குடும்பங்களைச் சேர்ந்த 41 பேர் உறவினர்களின் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக மேலும் தெரிவித்துள்ளனர். முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழி அகழ்வு பணியில் மூன்றாம் கட்ட அகழ்வு பணியானது நேற்று மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நேற்று பிற்பகல் 2 மணியளவில் ஆரம்பிக்கப்பட்ட குறித்த அகழ்வு பணியில் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன், தொல்பொருள் சிரேஷ்ட பேராசிரியர் ராஜ் சோமதேவ, முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி கான வாசுதேவ, தொல்லியல் திணைக்களத்தினர், காணாமல் போனோருக்கான அலுவலகத்தின் தலைவர் மகேஷ் கட்டுலந்த மற்றும் பணிப்பாளர் ஜே தர்பரன், வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர், மனித உரிமைகள் சட்டத்தரணிகளான S Datsnavel, Ranintha Gnanasara, V K Niranjan மற்றும் போலீசார், விசேட அதிரடிப்படையினர் உள்ளிட்டவர்களும் பங்கேற்றிருந்தனர். ஜனாதிபதி தேர்தலை எவரும் பிற்போட முடியாது. அக்டோபர் செப்டம்பர் மாதங்களிடையே ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என்று மக்கள் விடுதலை முன்னணியின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். யாழில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
எது எவ்வாறான போதிலும் கூட எங்கள் எல்லோருக்குமே தெரியும், இலங்கையினுடைய அடிப்படை சட்டம் என்பது அரசியல் அமைப்பு. அப்ப அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி ஜனாதிபதி தேர்தலை யாராலும் பிற்போட முடியாது. ஆகவே எதிர்வரும் அக்டோபர் 17ஆம் திகதி அல்லது செப்டம்பர் 17ஆம் திகதிக்கு இடையில் கட்டாயமாக ஜனாதிபதி தேர்தல் நடாத்தப்பட்டாக வேண்டும். அந்த ஜனாதிபதி தேர்தலில் இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்கா உள்ளிட்ட அவர்களுடைய ஆளும் தரப்பினருக்கு தெரிய வந்திருக்கின்றது, ஆட்டம் கண்டிருக்கின்றது, தாங்களுடைய தோல்வி உறுதி என்று.
இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் வெல்ல போவது வேறு யாருமல்ல, தேசிய மக்கள் சக்தியின் தலைவரான அனுரகுமார திசாநாயக்கவாகும். அதனால் இவர்கள் அனைவரும் ஆட்டம் கண்டிருக்கின்றார்கள். ஆட்டம் கண்டது மாத்திரமல்ல, எப்படியாவது இந்த தேர்தலை பிற்போட்டுக் கொள்வது எப்படி, எப்படியாவது மீண்டும் தாங்களுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வது எப்படி என்கின்ற சதி சூழ்ச்சி வலைகளை இன்றைக்கு விரிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த அனைத்து சதி சூழ்ச்சி வலைகளில் ஒன்று தான் இன்றைக்கு இந்த நாட்டில் இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கா என்பவர் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே பாராளுமன்ற உறுப்பினராக கூட தெரிவு செய்ய முடியாது போனவர். அதனால் அவருக்கு எக்காரணத்து கொண்டும் கூட அருகதை கிடையாது. இந்த பாராளுமன்ற தேர்தல், அதாவது ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்கான அதிகாரம் அவருக்கு கிடையாது.
அஸ்வெசும நிவாரண திட்டத்தின் இரண்டாம் கட்டம் மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணிகள் ஆரம்பமாக உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. நலன்புரி நலன்கள் சபை மற்றும் நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெகான் சேமசிங்கவுடன் விசேட கலந்துரையாடலேயே குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இரண்டாம் கட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணிகள் எதிர்வரும் 15ஆம் தேதி ஆரம்பிக்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. தகவல்களை கணனிமயமாக்கும் பணிகள் கிட்டத்தட்ட நிறைவடைந்துள்ளதாக சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன தெரிவித்துள்ளார். இரண்டாம் கட்ட கணக்கெடுப்புக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியாத மக்களுக்கு அடுத்த வாரத்துக்குள் அவகாசம் வழங்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அஸ்வெசும திட்டத்தின் இரண்டாம் கட்டத்துக்காக 4,75,000 விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வாகரை பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள கிருமிச்சை பிரதேசத்தில் மழையுடான மினி சூறாவளி காற்றினால் பல மரங்கள் முறிந்து விழுந்ததுடன் 12 வீடுகள் சேதமடைந்துள்ளது. இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக வாகரை பிரதேச செயலாளர் ஏ அருணன் தெரிவித்துள்ளார். பலத்த காற்றினால் வீட்டின் கூரைகள் தூக்கி வீசப்பட்டு சேதமடைந்ததுடன் வீடுகளில் இருந்தவர்கள் காயம் எதுவுமின்றி உயிர் தப்பினர். சீரற்ற காலநிலையினை அடுத்து நேற்று திடீரென மழை பெய்ததுடன் மினி சூறாவளி காற்று வீசியதை அடுத்து பிரதேசத்தில் உள்ள பல மரங்கள் முறிந்து விழுந்ததுடன் வீடுகளின் கூரை, ஓடுகள், தகரங்கள் என்பன தூக்கி வீசப்பட்டுள்ளது. உடன் அமலாகும் வகையில் சில வகையான அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை லங்கா சதோசி நிறுவனம் குறைத்துள்ளது. இதன்படி சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் உருளைக்கிழங்கு மொத்த கொள்வனவின் போது கிலோ ஒன்றுக்கு 15 ரூபாய் குறைக்கப்பட்டு 215 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சிவப்பு பருப்பு மொத்த கொள்வனவின் போது கிலோ ஒன்று 14 ரூபாவினால் குறைக்கப்பட்டு 282 ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் வெள்ளை சீனி மொத்த கொள்வனவின் போது கிலோ ஒன்று 6 ரூபாவினால் குறைக்கப்பட்டு 269 ரூபாயாக நிலவுகிறது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனத்தை அதிகரித்து வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலை அமுல்படுத்துவதற்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட மாட்டாது என மேல்முறையீட்டு நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை சவாலுக்கு உட்படுத்தி பெருந்தோட்ட நிறுவனங்கள் தாக்கல் செய்துள்ள மனு மீதான விசாரணையின் போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மறைந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பெருந்தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரா சம்பந்தனின் இறுதி நிகழ்வு எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை திருகோணமலையில் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் சம்பந்தனின் இறுதி அஞ்சலி நிகழ்வில் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவர் அண்ணாமலை கலந்து கொள்ள உள்ளார் என்பதை அவரே தன்னிடம் தொலைபேசி மூலம் உறுதி செய்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அதேவேளை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினும் இறுதி அஞ்சலி நிகழ்வில் பங்கேற்கும் வாய்ப்புகள் உள்ள போதும் அது தொடர்பில் இதுவரை உறுதி செய்யப்படவில்லை எனவும் ஸ்ரீதரன் மேலும் தெரிவித்துள்ளார். மொனராகலை எத்திமலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் விவசாயி ஒருவர் மின்னல் தாக்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வயலொன்றில் வேலை செய்து கொண்டிருந்த விவசாயி மின்னல் தாக்கி நேற்று உயிரிழந்துள்ளார். எத்திமலை பிரதேசத்தைச் சேர்ந்த 50 வயதுடைய விவசாயி ஒருவரே உயிரிழந்துள்ளார். இவர் மேலும் 3 நபர்களுடன் இணைந்து வயலில் வேலை செய்து கொண்டிருக்கும் போது கடும் மழை காரணமாக அருகிலிருந்த மரம் ஒன்றுக்கு அருகே நின்று கொண்டிருந்த போது மின்னல் தாக்கி காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இரட்டை நிலைப்பாடு இல்லாமல் இந்த வருட இறுதிக்குள் இலங்கை பாலஸ்தீன மக்களுடன் ஒன்றாக நிற்கும் என எதிர்க்கட்சித் தலைவர் sajith premadasa தெரிவித்துள்ளார். பிரபஞ்சம் தகவல் தொழில்நுட்ப வேலை திட்டத்தின் கீழ் 284வது கட்டமாக ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்கள் மட்டக்களப்பு பகுதி பாடசாலைகளுக்கு வழங்கி வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அரசு பயங்கரவாதத்தை முன்னெடுத்து பாலஸ்தீன மக்கள் மீது இஸ்ரேல் மேற்கொண்டு வரும் மனிதாபிமானமற்ற தாக்குதலை வன்மையாக கண்டிக்கின்றோம். பாலஸ்தீன மக்கள் மீதான மனிதாபிமற்ற தாக்குதல்களையும் கொலைகளையும் உடனடியாக நிறுத்துமாறு இஸ்ரேல் பிரதமரை கேட்டுக் கொண்டுள்ளோம். சர்வதேச சட்டத்தின் பிரகாரம் ஒரு நாடு உருவாக்கும் போது நிலம், மக்கள் மற்றும் அரசாங்கம் என்பன இருக்க வேண்டிய முக்கிய கூறுகளாகும் என எதிர்க்கட்சித் தலைவர் sajith premadasa தெரிவித்துள்ளார். மாத்தறை புதிய மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட குழந்தை ஒன்று சிகிச்சைக்கு ஏற்க மறுக்கப்பட்ட நிலையில் குழந்தையை வேறு ஒரு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் போது குழந்தை உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 2 மாத குழந்தை பால் குடிக்கும் போது ஏற்பட்ட சிக்கல் காரணமாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அந்த வைத்தியசாலை குழந்தைக்கு சிகிச்சை வழங்க மறுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மாத்தறை கரம்புருக்கம பிரதேசத்தைச் சேர்ந்த 2 மாதம் 27 நாட்களை கொண்ட இரட்டை குழந்தைகளில் மூத்த குழந்தைக்கு இவ்வாறு உயிரிழந்துள்ளது. இந்த குழந்தைக்கு நேற்று காலை பால் கொடுக்கப்பட்ட போது பால் புரைக்கேறியதில் தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது பெற்றோர் உடனடியாக குழந்தையை முச்சக்கர வண்டியில் மாத்தறை கொட்வில பிரதேசத்தில் அமைந்துள்ள மாத்தறை புதிய மாவட்ட வைத்தியசாலைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அப்போது குழந்தையை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அப்போது அவசர சிகிச்சை பிரிவு செய்யப்படவில்லை என்றும் பாதுகாப்பு பணியாளர்கள் கூறியதாக பெற்றோர்கள் தெரிவித்துள்ளனர்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.